புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் உலக சாதனைக்காக நடத்தப்படும் ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்பதற்காக வாடிவாசலுக்கு பின்புறம் நூற்றுக்கணக்கான காளைகள் காத்திருக்கின்றன. இதுகுறித்து நம்முடைய முதன்மை செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸ் அளித்த கூடுதல் விவரங்களை பார்க்கலாம்.
விராலிமலை பட்டமரத்தான் திருக்கோவில் விழாவை ஒட்டி ஜல்லிக்கட்டு போட்டி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. உலக சாதனை முயற்சிக்காக மிகப்பெரிய அளவில் காளைகள் களமிறக்கப்பட்டுள்ளன. இதுவரை இரண்டாயிரத்தி ஐநூறு காளைகள் இந்த போட்டியில் களமிறப்பதற்காக எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு இந்த விராலிமலை ஜல்லிக்கட்டு போட்டியில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்து காளைகள் களமிறக்கப்பட்டன. அதே போன்று அதிக அளவிலான வீரர்கள் இறக்கப்பட்டனர். இந்த ஆண்டு தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரனுடைய ஏற்பாட்டின்படி மிகப்பெரிய அளவில் உலக சாதனை முயற்சியை செய்ய வேண்டும், கிண்ண சாதனை செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக இந்த போட்டி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்காக காளைகள், அதாவது எப்போதும் நாம் காளைகளை களத்தில் இருக்கும்போது பார்த்து கொண்டிருப்போம். ஆனால் தற்போது காளைக்கு போட்டி காளைகள் வந்து களத்தில் இறங்குவதற்கு முன்பாக வரிசையாக நிற்பதை நாம் காண்கிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு காளைகள் என்பது மிகப்பெரிய அளவிலான எண்ணிக்கை. ஒவ்வொரு காளை வீரர்களுக்கும் ஒரு ஐந்து பேர்கள் என்று பார்த்தாலே கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் வரை அவர்கள் உரிமையாளர்களே இருக்கிறார்கள். அதுதான் மாடுபிடி வீரர்கள் என்று பார்க்கும்போது அறுநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் வந்து களத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் பகுதி பகுதியாக அவர்கள் முழுமையான ஆய்வுகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் வந்து களமிறக்கப்படுகிறார்கள். தற்போது நாம் நின்று கொண்டிருக்கும் பகுதி, அதாவது போட்டி நடைபெற இருக்கக்கூடிய அந்த பின்புறத்தான பகுதி, இதுவரை இல்லாமல் மிகப்பெரிய வரிசையாக காளைகள் தயாராக இருக்கின்றன. அதாவது இந்த ஒரு முயற்சியானது மிகப்பெரிய அளவில் பார்க்க வேண்டும். பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் மேற்கொள்ளப்பட்டு இந்த போட்டியானது தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகள் பெரிய அளவில் செய்யப்பட்டிருக்கிறது. குடிநீரிலிருந்து அனைத்தும் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாடுகளுக்கு ஏற்ப வச தேவையான உணவுகள், தண்ணீர் தொட்டிகள் ஆங்காங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ் வசதி உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனாலும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் இந்த உலக சாதனை முயற்சியில் காளைகள் தங்களுடைய காளைகள் களமிறங்க வேண்டும், போட்டியில் பங்கு பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் உரிமையாளர்கள் வரிசையில் நின்று காத்துக் கொண்டிருக்கிற காட்சியை நீங்கள் காணலாம். இந்த இப்பொழுது நீங்கள் காணக்கூடிய இந்த காளைகள் எல்லாம் பல போட்டிகளில் வெற்றி பெற்ற மிகப்பெரிய அளவில் பெயர் பெற்ற காளைகள் என்று கூறப்படுகிறது. அந்த காளையெல்லாம் வரிசையாக இருக்கிறது. ஒவ்வொரு காளையும் நகர்ந்து செல்வதற்கு கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் வரை காளைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு காளையிலும் பகுதி பகுதியாக அனுப்ப பிரிக்கப்பட்டு அங்கே உள்ளே களத்திலே விளையாடுவதற்காக தயாராகின்றன. உலக சாதனை முயற்சியாக பார்க்கப்படுது இல்லை, எப்படி என்ன மாதிரி சவால் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இவ்வளோ காளைகள், இவ்வளோ மாடுபிடி வீரர்கள்லாம் கலந்துக்கிறாங்க, இதை எப்படி ஒரு சாதனையாக பார்க்குறீங்க?
சாதனையை பார்க்குறேன்னாக்கா மாட்டோட திறமையினாலே நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கோம் சார், வேறு ஒன்றும் இல்லை. மாட்டோட திறமையை வெளிப்படுத்துறதுக்காண்டி நாங்கள் இவ்வளோ தூரத்துலேருந்து கொண்டு வந்தோம். காசு காசுன்னு பார்க்காம, பொருள் பொருள்னு பார்க்காம, என்னுடைய மாடு வெற்றி பெறணும், தமிழோடைய வீரம் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறனால நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் சார்.